அன்னைக்கு நடந்த ஆடியோ லான்ச்ன்றல சார். நான் நான் சார் அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு சார். மாநாடு ஆரம்பத்துல இந்த பாட்டை மூணு தடவை போட்டாங்களா கரெக்டா? அவ்வளவுதான் முடிஞ்சது. மாநாடு கிளம்பிட்டாங்க எல்லாரும். அதுக்கு தானே சார் இவங்க அங்கங்க போய் உயிரை கொடுத்துட்டு வராங்க சார்.
இல்ல, மாநாடுனாலே மூணு நாள் தான் நடத்தணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கிறா, இல்ல சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறா.
நான் இவரை பார்த்து பயந்துட்டேன்னா இவர் எதுக்கு சார் கை கட்டி நிற்கணும்?
எல்லாமே அந்த பிரச்சனையை அதோட முடிச்சுப்போம். சரி, நானே இறங்கி போய்க்கிறேன்.
இப்போ ஒரு பிரச்சனை, இப்போ நான் உங்களை நான் நான் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்றேன், நீங்க கை கட்டி நின்றுறீங்களா?
ஏன்னா எனக்கு நான் நான் என்னுடைய கரியர்
ஒரு வீடியோ போடுவோமா? நான் உங்கள்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்றேன். என்ன சார் பேசிட்டு?
இல்லப்பா
விஜய் கையை கட்டி கூல கும்பிடு போட்டது உலகத்துக்கே தெரியும் சார்.
சார், நான் வந்து
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு சூழ்நிலை வந்து கையை கையை கட்டிட்டு போனாருன்னா எப்படி சார் இருக்கும்
இல்ல அது விஜய் அட்டாக் பண்றோம், உடனே விஜய் ஃபேன்ஸ்லாம் நம்மளை அட்டாக் பண்றாங்க, உடனே சப்போர்ட்டுக்கு அஜித் சாரை கொஞ்சம் உயர்த்தி பேசிடுவோம், உடனே அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்துருவாங்க. இப்போ ஆல்ரெடி டிவிகே என்டிகேன்னு போயிட்டு இருக்கு, உடனே சீமானை கொஞ்சம் பேசிட்டோம்னா இவங்க அப்படி பேசுறீங்களா?
சார்? விஜய் கூட யா சார் விஜய் கூட யாரை வேணாலும் கம்பேர் பண்ணி உயர்த்தி பேசலாம், யாரை வேணாலும். விஜய் அப்ப இல்ல எண்ணத்துல என்னைக்குமே வரமாட்டாரு.
நான் ஏன்னா அந்த அளவுக்கு வன்மம் இருக்கு, அதனால.
ரஜினி பண்ணி எம்ஜிஆர் பண்ணி சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தாரு. இங்க வந்து அது ஒரிஜினலா இவர் ஏதாவது பண்ணுவாரான்னு பார்த்தா அப்போ ஒன்றும் பண்ண மாட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வரேன், நான் தான் அடுத்த எம்ஜிஆர், நான் தான் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம் சார் இது. அதைத்தானே சொல்றோம். நீங்க நான் அவரை திட்டலை, ஒன்னும் சொல்லலை, நீங்க யோசிச்சு பாருங்கன்ற. திமுகவினுடைய ஆசை, திமுகவினுடைய எண்ணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கொங்கு உடைச்சிடணும், கொங்கு வந்து கம்ப்ளீட்டா இல்லாம ஆகணும். அந்த ப்ராஜெக்ட் கோவைன்லாம் இடையில ஒரு சிலதை எடுத்துட்டு வந்தாங்க. கோபிச்செட்டிப்பாளையம்னா அவர் அவர் தான் திமுக மோந்து கூட பார்க்க முடியாதுன்ற மாதிரி ஒரு இது. அப்படிப்பட்ட ஒருத்தரை விடுறாரு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பெல்ட்ல ஒரு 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 வலு குறையுது அப்படின்றது தெரியுது. இந்த டிசிஷனுக்கு பின்னாடி என்ன இருக்கும்னு யோசிக்கவே ஒரு நிமிஷம் ஆகுது சார்.
ம்
உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்குமே ஆகுது. ஆஸ் லீடர்ஷிப் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு மிகப்பெரிய ஒரு டெசிஷன் மேக்கரா அந்த இடத்துல நான் எடப்பாடியார் அவர்களை வச்சு பார்க்குறேன். ஸோ இந்த டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேவை.
சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
விஜய் அவர்களை நீங்க தொடர்ச்சியா பல ஆண்டுகளா விமர்சிச்சுட்டே வரீங்க. அவர் படத்துல நடிக்கும் பொழுது ஒரு ரஜினி ரசிகரா அவரை விமர்சிச்சுட்டு இருந்தீங்க. அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அரசியல் ரீதியாக விமர்சிக்கிறீங்க. ஒரு அரசியல் விமர்சகரா பல ஆண்டுகளா நான் அரசியலை பார்க்குறேன், அரசியல் பத்தி பேசுறேன். இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அவரை விமர்சிக்கிறேங்கிறது வேற. விஜய் விமர்சிக்கிறதா என்னோட முழு நேர வேலையே. அவர் சினிமால இருந்தாலும் விமர்சிப்பேன், அரசியல் இருந்தாலும் விமர்சிப்பேங்கிறத எப்படி எடுத்து?
இப்போ நான் ரஜினி ரசிகர்னு சொன்னீங்க இல்லைங்களா? ரஜினியும் ரஜினி ரசிகர்களும் தெரிஞ்சோ தெரியாமையோ ரொம்ப வருஷமாகவே அரசியலில் எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னாலும் எங்களுடைய தேவை அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இருந்துகிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்களாக இருக்குது இப்போ. ஸோ எங்களை விட அதிகமாக அரசியல் தெரிஞ்சவங்க யாரும் இல்லைன்னு என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். பல அரசியல் கட்சி தலைவர்கள்ட்ட வம்பிழுத்திருக்கோம், சண்டை போட்டிருக்கோம், வச்சுருக்கோம். இவங்க எங்களை மீறி மீறி பெருசாக புதுசாக அரசியல் பண்ணிட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து அரசியல் விமர்சகராக இருந்தால் தான் அரசியல் பேசணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
எங்களை விட அரசியல் விமர்சகர்கள் யாரும் இருந்ததில்லை.
இல்ல ஒரு மாநாடு போடுறாரு, முதல் மாநாடு போட்டாரு, ரெண்டாவது மாநாடு போட்டாரு. இப்போ மாநாட்டுல இந்த விஷயம் தான் பேசியிருக்காரு, இதெல்லாம் பேசல, இதெல்லாம் தமிழ்நாட்டோட முக்கியமான பிரச்சனையா இருக்கு, இதை பேசாம விட்டது விஜய்க்கு ஒரு வந்து டிராபேக் அமையும் அப்படிங்கிறது வேற. இந்த கொள்கை சொல்றாரு, இது எப்படிங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு சரியா வரும் அப்படின்னு சொல்றது வேற. ஆனா அதை விட்டு நீங்க என்ன விமர்சனம் பண்றீங்க அப்படின்னா முப்பது நிமிஷம் பேசுறதுக்கு மாநாடா அப்படின்னு கேக்குறீங்க. இது எப்படி அரசியல் ரீதியான விமர்சனமா மாறும்?
இது அரசியல் ரீதியான விமர்சனம் தான் சார். மூணு நாள் நடக்கும் சார் மாநாடு. இல்லைன்னா அதுக்கு வேற பேர் வச்சுக்கணும். அன்னைக்கு நடந்த ஆடியோ லஞ்ச் நான் அதான் திருப்பி சொல்லிட்டே இருக்கேன்.
இல்ல இப்ப இன்னைக்கு எல்லா கட்சிகளும் மூணு நாள் மாநாடு நடத்துறாங்களா?
ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் மினிமம்.
அது அந்த மாநாடுனாலே மூணு நாள் தான் நடத்தணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கிறா, இல்ல சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்களா?
அன்னைக்கு நடந்த ஆடியோ லஞ்சுன்றல சார். நான் நான் இப்போ சார் அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கார் சார்.
ம்.
அந்த பாட்டை இவங்க அந்த என்ன பண்ணாங்க, இந்த மாநாடு ஆரம்பத்துல இந்த பாட்டை மூணு தடவை போட்டாங்களா கரெக்டாக? அவ்வளோதான், முடிஞ்சது மாநாடு, கிளம்பிட்டாங்க எல்லாரும். அதுக்கு தானே சார் இவங்க அங்கங்கே போய் உயிரை கொடுத்துட்டு வராங்க சார். நமக்கு இப்போ என்னன்னா, இப்போ ஒரு விஷயத்த ஒழுங்காக பண்ண தெரியலன்னு சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ம். இல்ல அதான் என்ன ஒழுங்கா இல்ல நான் சொல்ல புரியுது.
மாநாடு இப்போ ஒரு மா ம்
நீங்க வந்து வழி வழியா வந்து மூணு நாலு நாள் பண்ணுவாங்க அப்படின்னு திமுக மூணு நாலு நாள் பண்ணதை நம்ம பார்த்திருக்கோம்.
ம்
அதிமுக கடைசி ஆஹ் சரி, அப்ப என்ன சிக்கலா இருக்கு அந்த மாநாட்டுல உங்களுக்கு?
இல்லை நாளை விடுங்க, நாள் கணக்கே விட்டுருங்க சார். எத்தனை இருக்கு சார்? சார் ஒரு மாநாட்டில் முப்பது, நீங்கள் முப்பத்தஞ்சு மாவட்ட செயலாளர்கள் பேசுவாங்க தெரியுமா?
ம்.
பத்து மாவட்ட செயலாளராக மினிமம் பேசுவாங்க சார். மாநாடு மினிமம் மாவட்ட செயலாளர் பேசாத மாநாடே கிடையாது.
இல்ல எங்களுக்கு ஆளுங்கட்சி
இங்கே மதுரையில் மாவட்ட செயலாளருக்கு வந்து நன்றி உரை சொல்றதுக்குள்ள கிளம்பிருச்சு கூட்டம்.
இல்ல எங்களுக்கு வந்து ஆளுங்கட்சி சைட்ல இருந்து ப்ரெஷர் இருக்கு, வர்ற வழி வர்ற வழியில ரோட வந்து இடிச்சு போடுறாங்க, இந்த மாதிரி இத்தனை மணிக்குள்ள நீங்க முடிச்சிருங்கன்னு உளவுத்துறை வந்து எங்களுக்கு அறிவுறுத்துறாங்கன்னு இவ்வளோ அவங்க அவங்க சைட்ல இருந்து ரீசர்ச் சொல்றாங்க.
அது சார் ஆய ரெண்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இது சொல்லிட்டு இருக்காங்க சார். ஒரு நடிகனை பார்த்து நாடே அஞ்சுகிறது, அரசாங்கமே அஞ்சுகிறது, எங்களை இதை பண்ண விட மாட்டாங்க. அவனுங்களை எதையுமே பண்ணதில்லை சார். எதுவுமே யாரும் அவனுங்களை சீண்ட கூட மாட்டானே சார்.
சரி, இல்ல நம்ம
எதையாவது இவங்க சும்மா, இது இவங்களுக்கு ஒரு பழக்கம் சார். அதாவது ஒன்று, இப்போ எனக்கு ஒன்று பண்ண தெரில அப்படின்னா, ஐயா இது எனக்கு பண்ண தெரில அப்படின்றது எவ்வளோ ஈஸியாக இருக்குது, என்னை யாருமே இதை பண்ண விட மாட்டாங்கன்னு அவங்க அப்படியே பழக்கப்பட்டவங்க. நீங்கள் அவங்க கூட சிம்பத்தைஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு புரியுது, அவங்க கூட எம்பத்தைஸ் பண்ணுறாங்க. நான் ஆனால் விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு விஷயத்தை துப்புரவா தெளிவாக பண்ணவே தெரியாது. அவங்க அதை தெரிஞ்சு,
இல்ல இது வந்து நம்ம வேணுங்கிற போது எடுத்துக்கிறப்ப என்ன சொல்றீங்கன்னா, ஒரு நடிகனை பார்த்து நாடே பயந்ததுன்னு விஜய் ரசிகர்கள் சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு கேக்குறீங்க. ஏன்னா அவரை யாரும் கண்டுக்கல, அரசியல் கட்சிகள்லாம் அவரை பார்த்து பயப்படலைங்கிறீங்க. இதே இப்படியும் சொல்லுவீங்க. இன்னொரு இடத்துல விஜய் விமர்சிக்கணும் அப்படின்னா டைம் டு லீடுன்னு ஒரு வார்த்தை போட்டாரு, உடனே ஜெயலலிதா அம்மா கோவப்பட்டு பேசிட்டாங்க, உடனே விஜய் பயந்து கை கட்டி பேசினாரும்பீங்க.
நான்லாம் அப்படி சொன்னதே இல்லை சார். ஐய ஐய சார், நீ நீ சார் சிம்பிளாக சொல்கிறேன் சார், நான்லாம் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன்.
இதுவும் நீங்க தான் சொல்றீங்க, அதுவும் நீங்க தான் சொல்றீங்க, ஏதாவது ஒண்ணுதான் சொல்லணும்.
நீங்கள் என்னைய சார் விஜயை பற்றி உள்ள நான் சொன்ன கருத்துக்களை நீங்கள் என்கிட்ட கேளுங்க, ரைட்டுங்களா? இந்த டைம் டு லீடு போட்டவுடனே ஜெயலலிதா பயந்துட்டாங்களாம் சொல்லவே இல்லை. அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வர்றதுக்கு நான் ஒரு அணிலாக இருக்கேன்னு அவர் தான் அறிவிச்சார். அந்த மாதிரிலாம் கூப்பிடல. இவரே நான் ஜெயலலிதா அம்மையார் ஜெயிக்கணும்னு நான் நினச்சேன், இப்போ நம்ம தலைமையில ஆட்சி அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சார். நம்ம தலைமையில ஆட்சின்னு சொல்லலை, இன்னைக்கு அது நடந்துருச்சு அப்படின்றத உடனே சந்தோஷம் வச்சோம். அதை நான் எங்க அப்பா மூலியமா உங்க எல்லாத்துக்கும் அறிவிச்சேன், நீங்க எல்லாரும் அதிமுக ஜெயிக்கிறதுக்காக பாடுபட்டீங்க வச்சீங்கலாம் பேசினார். இவரு அதை அப்படியே எடுத்துட்டு ஒவ்வொரு இடத்துலயும் மேடை போட ஆரம்பிச்சார். தெரியுமில்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் மூணு மேடை போட்டாரு.
ம்.
மூணு மேடை போட்டு இவரு எதை டீல் பண்றாருன்னா, அதாவது கச்சத்தீவு மேட்ரு, அதுக்கப்புறம் இலங்கை தமிழர் மேட்டர்லாம் டீல் பண்ண ஆரம்பிச்சார்.
ம்.
அதெல்லாம் நம்ம அஜெண்டாலே இல்லை, அவ்வளவுதான், உனக்கு அவ்வளவுலாம் நான் இடம் கொடுக்கல, அதுல தலைவான்னு போட்டு டைம் டு லீட்னு போடுற அளவுக்கு நீ வந்துட்டியா அப்படின்னோடனே எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அடிச்சதுதான் அது. நீ டைம் டு லீட்னு போட்டோடனே நான் பயந்து போய் வச்சேன்.
இல்ல இப்ப எல்லாத்தையும் சேர்த்து வச்சாலும் விஜய் அவர்களை ஒரு அவர் ஒரு மாஸ் லீடராக எமர்ஜ் ஆயிருவாரோங்கிற ஒரு சின்ன தாட் கூட இல்லைன்னு உங்களால எப்படி சொல்ல முடியும்?
ஒண்ணுமே இல்லை இல்லை சார், ஒண்ணுமே இல்லைன்னு ஆக்கணும்னு நினைக்கிறது சார். இப்போ எனக்கு உங்க ரேஞ்சு தெரியும், எந்த குடத்துல அது எந்த இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி அது கொடுக்க முடியாது. தொண்ணூத்தாறுல தோத்துட்டு நின்ன உடனே அம்மா போய் பார்த்தது ஷோவை, அவனை தொட்டனா நீ கெட்ட அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சைடே வர மாட்டாங்க. அந்த அம்மா சாகுற வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தொட்டது கூட கிடையாது. ஏன்னா அது பவர். இவரை நீங்க சொல்றீங்களே பயந்த பயந்த நான் இவரை பார்த்து பயந்துட்டேன்னா இவர் எதுக்கு சார் கை கட்டி நிற்கணும்? கை கட்டி இவரை முட்டி போட வைக்கணுன்றதான் சார் பிளானு.
இல்ல என்னன்னா இப்ப யாருமே யாரையும் பார்த்து பயந்தாங்கன்னு அவங்க சொல்லல. ஒரு லீ ஒரு டைம் டு லீட் போட்ட உடனே ஒரு அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க கூட அப்படியா அப்ப விஜய் அடுத்து எமர்ஜ் ஆயிருவார் போல, அவர் கூட நம்ம வந்து நம்ம அட்டாக் பண்ணுவோம்னு அட்டாக் பண்ணாங்க.
ஏ சார் ஏன் அப்படி நீங்க அதை
அதுக்கு விஜய் வந்து திரும்ப ரிட்டாலியேட் பண்ணாரு. இப்படிதான் சொல்றாங்க.
ஒரு ரிட்டாலியேஷன் பண்ணல சார், ஒரு ரிட்டாலியேஷனும் பண்ணல.
நீங்க அதுவே இல்லைங்கிறீங்க.
ரிட்டாலியேஷன் கை கட்டி இருக்கிறார், ரிட்டாலியேஷனு அடங்கி அடி அடிமையா போயிட்டார் சார்.
இல்ல இல்ல அன்னைக்கு இல்ல இல்ல அது வந்து அன்னைக்கு இல்ல இல்ல அவரு ஒரு கட்சி தலைவரா அன்னைக்கு இருந்திருந்தாருன்னா வாங்க மோதி பார்க்கலாம் அப்படின்னு இவங்க ஒரு பேச்சு பேசுறது அவங்க ஒரு பேச்சு பேசுறது போயிருக்கும்.
அதுதான் உண்மை. இருங்க இருங்க, இல்ல நீங்க இரு
அப்ப அன்னைக்கு அவர் நடிகர், அவருடைய படம் ரிலீஸ் தள்ளி போகுது, ரிலீஸ் தள்ளி போகுதுன்னு
இல்ல இல்ல சார், அஜித்குமார் அரசியல்வாதியாக இல்லாத பொழுதே அடிச்சு பேசினவர், முன்னாடி நின்று அடிச்சு பேசினவர். இவரு கையை கட்டி வீடியோ போட்டாரு கரெக்டா?
சொல்றேன். ரிலீஸ் தள்ளி போகுதுன்னு ஒரு ரசிகர் இறந்து போயிட்டாரு சார்.
இல்ல இவரு கையை கட்டி வீடியோ போட்டார். இல்ல சார், இல்ல சார், இல்ல சார்,
அந்த நேரத்துல ஒரு நடிகன் ஒரு ரசிகரும் இறந்து போயிட்டாரு. எல்லா பக்கமும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வெயிட் பண்றாங்க, தியேட்டர் ஓனர்ஸ் வெயிட் பண்றாங்க.
சார் அஞ்சு அஞ்சு பேர் செத்துறாங்க.
படம் ரிலீஸ் ஆகணும்னா சார் படம் ரிலீஸ் ஆகணும்னா அன்னைக்கு ஒரு நடிகரா அந்த இடத்துல பொறுப்பெடுத்து என் படம் ரிலீஸ் ஆகணும், நான் இந்த நேரம் நீங்களா நாங்களான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அது சரிப்பட்டு வராதுன்னு விஜய் இறங்கி போனார்.
ஒரு ஒரு மா
அவ்வளவுதான் சார்.
அததான் என்ன நீங்க அதை குளோரிஃபை பண்ணி பேசுங்க சார்.
ரசிகர்களுக்காகவும் தியேட்டர் ஓனருக்காகவும் அவர் சார்ந்த அந்த ஃபீல்டுக்காகவும் விஜய் விஜய் இறங்கி போனார். ஆனா நீங்க வந்து அது விஜய் விஜய் வந்து கை கட்டி பேசினார் அப்படின்னு கிண்டல் துணியில நீங்க பேசுறீங்க.
ம் நீங்க குளோரிஃபை பண்ணி பேசுறது உங்க விருப்பம் சார். கையை கட்டி நின்னான்றது உண்மை.
இல்ல இது இல்ல இது குளோரிஃபை பண்ணல இது சார்.
நீ கையை கட்டி நின்னாருன்றது உண்மை தானே சார்?
அவருடைய ஸ்டைல் சார். அவர் பேசும்போது கை கட்டுவாரு, கை எடுத்துட்டு பேசுவார், அது அவருடைய ஸ்டைல் அது
என்ன ஸ்டைலு? எப்படி பேசும்போது அம்மா நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் அவரோட ஸ்டைலா சார்?
சார்.
திமுக
எல்லாமே அந்த பிரச்சனையை அதோட முடிச்சுப்போம். சரி நானே இறங்கி போய்க்கிறேன், ஏன்னா எனக்கு நான் நான் என்னுடைய கரியர்
இப்போ ஒரு பிரச்சனை, இப்ப நான் உங்களை நான் நான் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்றேன், நீங்க கை கட்டி நின்றுறீங்களா? ஒரு வீடியோ போடுவோமா? நான் உங்கள்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்றேன், என்ன சார் பேசிட்டு?
இல்லப்பா
விஜய் கையை கட்டி கூல கும்பிடு போட்டது உலகத்துக்கே தெரியும் சார்.
சார், நான் வந்து கையை கட்டலை, அவரு அமைதியா அந்த வீடியோல பேசல, அவர் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு சவால் விட்டாரு, இதெல்லாம் நான் சொல்லலை. அந்த நேரத்துல விஜய் இறங்கி போனது உண்மைதான். காரணம் அந்த படம் வரணும், அந்த படத்தினால யார் யார் பாதிக்கப்படுறாங்க, கரியர்ல அந்த படம் எவ்வளவு முக்கியமான படம், தன்னை மட்டும் பாதிச்சா அது பிரச்சனை இல்லை.
அந்த இடத்துல தேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க, இவங்களுக்காக இறங்கி போனாரு நான் சொல்லிட்டேன்.
இப்போ நாளைக்கு இப்போ நாளைக்கு இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்கள் அப்படி தானே சொல்லிட்டு இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு சூழ்நிலை வந்துன்னா கையை கையை கட்டிட்டு போனாருன்னா எப்படி சார் இருக்கும்?
சரிங்களா? இல்ல அது இப்ப கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் என்னன்னு பார்ப்போம்.
இல்லை எவ்வளோ கே நான் நான் அதை தானே பார்ப்பேன் நான் அதை தானே பார்ப்பேன். அப்படியே அன்னைக்கே கையை கட்டிட்டு இருந்தேன், நீ நாளைக்கு போய் இப்படி ஊர் ஊரா கை கட்டிட்டு இருந்தேன்னா எனக்கு அசிங்கம் தானே அது.
இல்ல அது பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி நான் பார்க்குறேன், அஜித் ஒரு சிஎம் முன்னால் நின்று கையை துருத்தி பேசினவர், அந்த மாதிரி ஒரு ஆள் சிஎம்னா நல்லா இருக்கும்னு நான் நினைப்பேன்.
இல்ல இப்ப அதுக்காக
அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் எந்த சமரசமும் பண்ணாமல் இருக்காரு, அவர் அளவு கூட விஜய் இல்லையா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இப்படிலாம் நான் யோசிப்பேன்ல.
அதுக்காக அடம் பிடிச்சி அஜித் சாரை வந்து வாங்க அரசியலுக்குன்னு கூப்பிட்டா வர முடியும், நம்ம வர முடியாது.
நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்லல சார்.
விஜய் அட்டாக் பண்றோம், உடனே விஜய் ஃபேன்ஸ்லாம் நம்மளை அட்டாக் பண்றாங்க, உடனே சப்போர்ட்டுக்கு அஜித் சாரை கொஞ்சம் உயர்த்தி பேசுகிறோம், உடனே அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்துருவாங்க. இப்போ ஆல்ரெடி டிவிகே என்டிகேன்னு போயிட்டு இருக்கு, உடனே சீமானை கொஞ்சம் பேசிட்டோம்னா இவங்க அப்படி பேசுறீங்களா?
சார் விஜய் கூட யா சார் விஜய் கூட யாரை வேணாலும் கம்பேர் பண்ணி உயர்த்தி பேசலாம், யாரை வேணாலும். விஜய் அப்ப இல்ல, விஜயோட அப்பாவே அப்படித்தானே சார்.
நான் ஏன்னா அந்த அளவுக்கு வன்மம் இருக்கு அதனால.
விஜயோட அப்பாவுக்கு இருக்கிற புரிதல் கூட விஜய் கிடையாது. அதான் உண்மை
இல்ல இப்போ இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு, மாநாடு போடுறாரு. இந்தந்த விஷயங்கள் மாநாட்டுல பேசினது கொள்கை ரீதியா, அவர் சொன்ன கொள்கை ரீதியாவோ?
சார். அவருக்குன்னு கொள்கையே கிடையாது. கொள்கை இல்லாம ரெண்டு மாநாடு போட்ட கட்சி இவங்க தான் சார் ஃபர்ஸ்ட். அந்த கோமாளி கூட்டம், இந்த அளவுக்கு கோமாளி கூட்டம் நான் வேற எங்கேயுமே பார்த்தது இல்லை. ஒரு மாநாட்டுக்கே கொள்கைன்னு வைப்பாங்க ஃபர்ஸ்ட், அதுவே இவங்களுக்கு இல்லை. இவர் என்ன பண்றாரு சார், நான் வரேன் அப்படின்னு நான் வரேன் ஐயா, இவர் வர்றாருன்னு அதுக்கு தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதுல என்ன கொள்கை, இதுக்கு எதுக்கு நான் வரேன்னு ஒரு மாநாடு, அதுக்கு ஒரு பாட்டு வரையா காப்பி அடிச்சு தான் வந்தாருன்றது ஊருக்கே தெரியும்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அண்ணாமலையை பார்த்து எங்க ஐயாட்ட நடிச்சு காமிச்சு தான் நான் உள்ள வந்தேன்னு அவரே சொல்றாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் ரஜினி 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 ஒரு ரெண்டு படம் வரைக்கும் விஜயகாந்த் சொல்லிட்டு இருந்தாரு ரைட்டா. அதுக்கப்புறம் ரஜினி மாறினோடனே விஜயகாந்த் ஃபேன்ஸ் செம காண்டில் இருந்தாங்க அவர் மேல கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷம். அதனால தான் இன்னைக்கு சாவி வீட்டுக்கு போன இடத்துல செருப்பால் அடிச்சு அனுப்பிட்டாங்க. சொந்தமா சுய அதாவது ஒரு ஒரு முயற்சியில சுய எண்ணத்துல என்னைக்குமே வரமாட்டாரு. சரி, அட்லீஸ்ட் அங்க இருந்தாரு.
ம்
இதே மாதிரி ரஜினி பண்ணி எம்ஜிஆர் பண்ணி சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தாரு. இங்க வந்தா அது ஒரிஜினலா இவர் ஏதாவது பண்ணுவாரான்னு பார்த்தா அப்போ ஒன்றும் பண்ண மாட்டாரு.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வரேன், நான் தான் அடுத்த எம்ஜிஆர், நான் தான் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம் சார் இது. அதைத்தானே சொல்றோம். நீங்க நான் அவரை திட்டலை, ஒன்றும் சொல்லலை, நீங்க யோசிச்சு பாருங்கன்றேன்.
இப்போ ஏடிஎம்கேல வந்து செங்கோட்டையன் அவர்கள் நேற்று ஒரு முக்கியமான பிரஸ் மீட் ஒன்று கொடுக்குறாரு. முன்னாடி நியூஸ் வந்துருச்சு, அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்க போறாருன்னு. ரொம்ப நாளா செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு ட்ரிஃப்ட் ஒன்று போயிட்டு இருக்கு, ரெண்டு பேத்துக்கும் கிளாஷ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் பேசும்போது கட்சியிலேருந்து வெளியேறினவங்களெல்லாம் மீண்டும் சேர்க்கணும், அந்த மாதிரி நான் வந்து கட்சியில கோரிக்கை வைக்கிறேன், என்னோட கோரிக்கை வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. நேற்று பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய கட்சியிலேருந்து பொறுப்புல இருந்து நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் வகித்து வந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பு, கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் பொறுப்பு, இந்த பொறுப்புல இருந்தெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்கும்போது எலெக்ஷனை சந்திக்க போறாங்க. செங்கோ செங்கோட்டையன் அவர்கள் எவ்வளவு மூத்த ஒரு அரசியல்வாதி நமக்கு தெரியும். அதற்கே வந்து உடனடியா பதவி நீக்கப்பட்டுருமா அப்படின்னு பார்க்கும்போது
இல்லை கெடு கொடுத்துருக்க கூடாது சார். சி இப்போ என்னென்ன சார், அதிமுக இது வந்து ஒரு நல்ல மூவானா என்னை கேட்டிங்கன்னா ஒரு ஒரு இது கன்ஃபியூஷனில் தான் சார், கொஸ்டின் மார்க் தான் சார் இருக்குது.
ம் ஒரு கொஸ்டின் மார்க் தான். ம்
ஏன்னா செங்கு இப்போ இன்னைக்கு அதிமுக வந்து நூறு ஓட்டு வச்சிருக்க அப்படின்னா அதில் இருபது இருபத்தஞ்சு ஓட்டை வந்து ஏற்கனவே அமமுக பறிச்சுட்டு போயிருச்சு, ரைட்டுங்களா? அப்படி இன்னைக்கு ஏற்கனவே நம்ம கொஞ்சம் இழக்க தான் போகிறோம். அதே மாதிரி நம்ம அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது ஒவ்வொரு பலத்தையாக நம்ம ஏன் இழப்போமே அப்படின்ற ஒரு கேள்வி வராமல் இல்லை. கண்டிப்பாக அது ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் தான் நீங்கள் சொன்ன மாதிரி.
ம் ம்
ஆனால் இப்போ ஒரு சைடில் எடப்பாடியாருடைய வளர்ப்பு தான் இந்த மாதிரியான டிசிஷன் மேக்கிங்க்கு காரணமும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து அப்படி தான் இருந்திருக்கிறாங்க. இது ஒன்று தப்புன்னா தப்பு, முடிஞ்சுது, தூக்கு தூக்குனா தூக்கிறாங்க. அப்படி தானே ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே எடப்பாடியார் அவர்களை தூக்கியிருக்காங்களாமே, இதுவே நேத்தான வெளில வருது.
ம் ம் ஆமாம் ஆமாம், அது தெரியும். அமைச்சர்களுடைய ப பதவியே இரவோட இரவாக எல்லாம் மாற்றப்படும்.
ஆ இல்லை, எடப்பாடியாரையே கட்சியை விட்டு தூக்கி ஏதோ ஒரு பொய் புகார் பேரில் கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க.
ஓ
நேற்று நிர்மலா பெரியசாமி வெளியில வந்து பேசும்பொழுது எடப்பாடியாரை கட்சி விட்டு தூக்குனாங்களா? ஆமா தூக்குனாங்க. ஏன் தூக்குனாங்க அப்படின்னா, ஒரு தெரியாம ஒரு ஒரு போலி புகாரின் பேரில் அம்மா அது தெரியாம ஒரு டெசிஷன் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு பத்தே நாளில் மறுபடியும் கட்சியில் சேர்த்துட்டாங்க. இது நடந்த உண்மை. கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க. இது செங்கோட்டையனுடைய ப்ரெஸ் மீட்டை வச்சு தான் அது வெளியில வருது.
ஓ ம்
ஸோ வேணும்னா வேணும், இல்லைன்னா இல்லை. அமைச்சர்கள் அது ஒரு ஒரு என்ன சொல்றது, இப்போனா அது ட்ரோல் இல்லை மீமா இருந்திருக்கும். அப்போ அது இல்லாதனால விடிஞ்சாதான் தெரியும் அவங்களுக்கு என்ன போஸ்ட் இருக்கா இல்லையா, இல்லை வேற எதுவும் போஸ்ட் மாற்றிருக்காங்களா, இலாக்கா மாற்றிருக்காங்கன்ற தெரியுன்ற அளவுக்கு வச்சிருந்தாங்க.
ம்
அதான் ஒரு சர்வாதிகார ஆட்சின்னு சர்வாதிகாரியாகவே தன்னை தானே அது கட்டமைச்சிட்டாங்க. அதெல்லாம் நடந்தது. அதை மாதிரி அதன் வழித்தோன்றலாக இருக்கிற இன்னைக்கு எடப்பாடியார் வந்து அந்த மாதிரியான ஃபாஸ்ட் டிசிஷன்ஸ் எடுக்கிறாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் எழாமல் இல்லை.
ம்
ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா சரி, இப்போ இவருக்கு கொங்கு பெல்ட் தான் இவருடைய அட்லீஸ்ட் வந்து இப்போ நீங்கள் திமுகவினுடைய ஆசை, திமுகவினுடைய எண்ணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு உடச்சிடணும், கொங்கு வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமல் ஆக்கணும்.
ம்
இந்த ப்ராஜெக்ட் கோவைன்லாம் இடையில ஒரு சிலதை எடுத்துகிட்டு வந்தாங்க. ப்ராஜெக்ட் கோவை அப்படி இப்படின்லாம் சொல்லி கோயம்புத்தூர் மக்களுடைய நிலத்தை நாங்கள் வந்து பங்கி பங்கிட்டு நாங்கள் த பிரிக்க போகிறோம், அதுக்கு அளவீடு பண்ண போகிறோம், எது எது இன்னும் எது எதை சார்ந்த நிலம், இது வந்து பில்டிங்கு, இது வந்து வீட்டு சம்மந்தப்பட்ட ஐ மீன் ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸஸ்க்கு, இது வந்து கமர்ஷியல் பில்டிங்ஸ்க்கு, இது அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு நாங்கள் பிரித்து மறுபடியும் வந்து மறு அளவீடு மறு மதிப்பீடுலாம் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அதில் ரெசிடென்ஷியல்னு வர்றது பூரா ஜி ஸ்கொயர் கொடுக்குறது பிளான். அதை எடப்பாடியார் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. இடையில எக்ஸ்போஸ் பண்ணுறது ஒரு சைடில் இருக்கட்டும், இவங்க இவங்களோட ஃபோக்கஸே கோவை தான், இன்னைக்கு கோயம்புத்தூர் தான்.
ம்
அது ஏன் காரணம் என்னன்னா, ஏறக்குறைய அமைச்சர் பெருமக்கள், அதாவது எக்ஸ் அமைச்சர் பெருமக்கள் எல்லாமே வந்து பேஸ்ட் அவுட் ஆஃப் கோயம்புத்தூர் தான்.
ஓகே.
கோயம்புத்தூர் இவருடைய ஸ்ட்ராங் சூட். அப்படிங்கும் பொழுது அதை உடைக்கணுன்ற பிளான் போயிட்டு இருக்கும் பொழுது செங்கோட்டையெல்லாம் அதில் ஒரு முக்கியமான ஆள். நீங்கள் ஏன் நீங்கள் உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல சார், கோபிச்செட்டிப்பாளையம்னா அவர் அவர் தான், செங்கோட்டையன் மட்டும்தான், திமுக மோந்து கூட பார்க்க முடியாதுன்ற மாதிரி ஒரு இது. இப்போ அப்படிப்பட்ட ஒருத்தரை விடுறாரு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பெல்ட்டில் ஒரு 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 வலு குறையுது அப்படின்றது தெரியுது சார்.
ம்
ஒரு பெரிய டெசிஷன் சார், இது ஒரு மிகப்பெரிய டெசிஷன் சார்.
எஸ்.
அது ஒரு ஏழு அமைச்சர் பெருமக்களை திண்டுக்கல்ல உட்காந்து கூப்பிட்டு இன்னைக்கு பேசி முடிச்சுட்டு அவரோட சுற்றுப்பயணத்திலே இப்படி ஒரு அறிக்கை வர்றதெல்லாம்ன்றதெல்லாம் நடக்காது. இந்த மாதிரியான நடங்க விஷயங்கள் நடக்கும் பொழுது கிளம்பி சுற்றுப்பயணத்தை நிறுத்திட்டு வருவாங்க. வந்து பேசி அப்படி இப்படின்னு இருக்கணும், அப்புறம் கூப்பிட்டு வச்சு பேசி அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பண்ணி அங்கிட்டு இங்கிட்டும் காரு போகும் வரும், நம்ம பார்த்துருப்போம் அதெல்லாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு போயிட்டு இவர் இவர் பாட்டுக்கு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி அங்கே உட்காந்துட்டு திண்டுக்கல்ல உட்காந்துட்டு இது பண்ணதெல்லாம் வந்து நடந்ததே இல்லை. இது ஒரு வகையில் அவர் எடுக்கிற ஒரு டிசிஷன்ஸை அவர் நான் எப்பயுமே வந்து என்னவா பார்க்குறேன்னா, இந்த கட்சி அம்மா நடத்துனது, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர் உருவாக்குனது, ஆனால் இது என் கைக்கு வந்துருச்சு, தெரிஞ்சோ தெரியாம இது என் கைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு நான் தான் ராஜா. இன்னைக்கு நான் எடுக்கிற டிசிஷன் என்னுடைய உணர்வு, என்னுடைய இன்டென்ஷன்ஸ், என்னுடைய மனசாட்சி என்ன சொல்லுதோ நான் அதுபடி நடக்கிறேன். அதுக்கு எனக்கு என்ன ரெப்பர்கஷன்ஸ் இருக்கோ, ரிட்டாலியேஷன் மக்கள் இந்த மாதிரி கொடுக்குறாங்களோ நான் அதை ஏத்துக்கிறேன்ற அந்த இடத்துக்கு போயிட்டாரு.
ஒரு விளக்கம் கூட கேட்கல அப்படின்னு செங்கோட்டையன் ஒரு சார் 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 நேத்து கட்சியில சேர்ந்தவர் இல்ல, மூத்த தலைவர்.
இல்ல அவரு புரியுது புரியுது சார். அது சார் இது வந்து யாருமே ஜஸ்டிஃபை பண்ணல சார்.
அவர் அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒருமையிலையோ இல்ல அவருக்கு அரசியல் பண்ண தெரியலன்னோ கட்சி அவர்கிட்ட இருக்கிறது சரியில்லைன்னோ எதுவுமே பேசல.
இல்ல நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. இது வந்து ஜஸ்டிஃபை நான் பண்ணல சார். இந்த டிசிஷனுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு யோசிக்கவே ஒரு நிமிஷம் ஆகுது சார். உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்குமே ஆகுது சார்.
ம் ம்
ஏன்னா செங்கோட்டையன் வந்து ஒரு இலக்க ஒரு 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 மனிதன், அவர் திமுக எந்த கட்சியில் இருக்கு சார், ஒரு மனிதன் வந்து இழக்கணும்னு நினைக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு அசட், ஒரு இன்வேல்யூபிள் அசட்னு சொல்லலாம், ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கான்ட்ரிபியூட்டர்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை ஓவர் நைட்ல அனுப்புனா அந்த மனிதர் வந்து கோபத்துல இருக்காரு, கெடு வைக்கிறாரு, எல்லாம் ஓகே. அந்த மனிதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ உனக்கு வேண்டாத பூரா நல்லவன்றாரு. சரி, நீங்க அதையும் பார்க்கணும். என்னன்னா, உன்னைய திட்டல, உங்களை உங்களை அவர் திட்டல, ஆனாலும் உங்களுக்கு யாரெல்லாம் வேண்டாரோ அவங்க எப்படிலாம் பெரிய ஆளுன்றாரு, அவங்க ஃபுல்லா சப்போர்ட்டுக்கு வராங்க.
ம்
நேற்று சின்னம்மா என்ன வராங்க, செங்கோட்டையன் யாருன்னு காமிச்சிட்டாருன்றாங்க. தப்பு தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அதெல்லாம் பார்த்தா இப்போ நீங்க உங்களுக்கு ஹர்ட் ஆகும்ல.
ஓகே.
அப்படித்தான் வந்து கம்ப்ளீட்டா இது நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சார், செங்கோட்டையன் அவரு அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார். அவர் அந்த முடிவுக்கு ஒரு கெடு வைக்கிறார். அந்த கெடுவுக்கு நான் பணிஞ்சு போகலன்னு ஒரு டாலஸ்ட் லீடரா அந்த இடத்துல ஒரு ஆஸ் லீடர்ஷிப் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு மிகப்பெரிய ஒரு டெசிஷன் மேக்கரா அந்த இடத்துல நான் எடப்பாடியார் அவர்களை வச்சு பார்க்குறேன் சார்.
ம்
ஸோ இந்த டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேவை சார், தேவை. நான் அதுக்காக இதை வச்சுட்டு ஜெயிச்சிருவாருன்னா நான் சொல்லலை.
ம்
இப்படியான ஒரு மனிதரை ஜெயிக்க வைங்கன்னு நான் மக்கள்கிட்ட வேணா நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன். இன்னொன்று என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி எடப்பாடியார் அவர்கள் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்க கூடாதுன்றதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா இது வந்து சர்வசாதாரணமான விஷயம் இல்லை. நேற்று நடந்தது வந்து சும்மா கிள்ளி எறிய வேண்டிய சம்பவம் இல்லை. ஏதோ சும்மா கையை பிடிச்சி இழுத்துட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம கட்சியை விட்டு அடிப்படை ப பதவியிலேருந்து நீக்கிற மாதிரி சும்மா இல்லை. இது ஒரு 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 மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவம் அதிமுக சார், சரிங்களா?
ம்
அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை சாதாரண நிகழ்த்துறது தப்பு, தவறு. எழுதி எழுதி நானே கொடுக்குறேன். பட் ஆனால் இது அப்படி இன்னும் you not be keep on doing it. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட ஓட்டு பாதி பாதின்றத பத்து பர்சன்டேஜ் எத்தனையோ அமமுகவுக்கு போகுது. தொகுதி வேற மெயினாக அதிமுகவுக்கு அதிமுக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சில ஏரியாவில், இன்னும் சொல்லப்போனால் மதுரை, திருநெல்வேலி, இன்னும் தூத்துக்குடியில் மதுரை, திருநெல்வேலி, நீங்கள் சிவகங்கை இது போன்ற ஏரியாவில் தேவமார் ஓட்டு ஜாஸ்தி.
ம் ம்
அதை ஃபுல்லாக போலரைஸ் பண்ணி வச்சிருந்தது அதிமுக தான். திமுகவே அதை உடைக்க ரொம்ப கஷ்டப்படும். அப்படிப்பட்ட அதிமுக வச்சுக்கிட்டு இருந்த ஓட்டை பூரா இன்னைக்கு அமமுக அந்த கட்சி ஜாதி பேரை சொல்லி இழுத்துட்டு போகுது. ஸோ ஜாதி பேரை சொல்லி இழுத்துட்டு போகும்போது அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய அடியா இருக்கும் பொழுது இன்னும் இப்படி ஆட்களை இழந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு இப்போ ஒரு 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 ஐடியா பண்ணி சொன்னோன்னா இவர் ஒரு ஒரு சதவீத ஓட்டு சார், இவர் ஒரு ஒரு சதவீத ஓட்டு. இவர் வந்து அவர் தொகுதியில தான் இருக்காருன்னா அவர் அந்த அந்த பர்டிகுலர் ஜோனே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியவர், குறிப்பாக சொல்லணும்னா மாவட்டத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர்.
ம்.
இப்படி ஒரு மாவட்டத்தை இழந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டாத அடியாகும். இப்படி ஒவ்வொருத்தரையா விட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது நமக்கு என்னைக்குமே பேக் ஃபயர் ஆகும். எடப்பாடியார் கொஞ்சம் கான்சியஸாக என்னன்னு கன்சிடர் பண்ணலாம். இறங்கி போறது தப்பு இல்லை. இன்னைக்கு அரசியலில் காலைல விழுந்து அரசியல் பண்ணவங்க சார் இன்னைக்கு இன்னைக்கும் பெரிய அரசியல் அதெல்லாம் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. இவருக்கே அப்படிதான் ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் கால்.
ம்.
ஆனால் அதை மாற்றி எழுதினவர் இவர். காலில் விழுந்து தானே நீ வந்த அப்படின்னு அவரை கேட்கும் பொழுது, ஆமாயா நான் காலில் விழுந்து தான் வந்தேன், ஆனால் அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, என்னைய மாதிரி ஒரு அரசியல்வாதி இப்படித்தான் ஒரு அரசியல்வாதி அரசியல் பண்ணணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அது. என்னன்னா, நீ பாசிட்டிவா நீ நான் தான் மாசு, நான் தான் இது, நான் தான் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்றது அது heroic kind of you know நீங்க you know politics அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டாலுமே இன்னைக்கு ரியாலிட்டி என்னன்னு நம்ம பார்க்க போறோம்ல. ரியாலிட்டி என்னன்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு பவன் கல்யாணே நீங்க சந்திரபாபு நாயுடு நம்பி, சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் நம்பி தான் நீங்க அரசியல் பண்ண வேண்டியதா இருக்கு.
ம்.
அதானே யதார்த்தம், கலை யதார்த்தம் தானே.
ம்.
இன்னைக்கு எப்பயுமே வந்து ஒரு இவங்க ஒரு கூட்டாட்சி முறையில தான் திமுக ஆட்சி வந்திருக்கு. ஒரு திருமாவளவனை எதிர்த்து பேசியிருக்கா, இல்லை திருமாவளவன் திமுக எதிர்த்து பேசியிருக்காரா, அதே மாதிரி ஒரு வைகோ எதிர்த்து பேசியிருக்காங்களா, அவங்க ஒரு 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 இதுக்குள்ள இருக்காங்க, ஒரு ஒற்றுமை, ஒரு உனக்கு உனக்கு எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட், நீ நானும் வெளிப்படையாக காலில் விழ வேணாம், ரூம்குள்ள காலில் விழுந்துக்கிறோன்றதான் நடந்துகிட்டு இருக்கு.
அங்க ஒரு ஒற்றுமையா ஒரு மாதிரி இருக்காங்க. ஆ.
ஆமா காலில் நான் எவன் காலில் விழுந்தனா அவனை பூரா கட்சி விட்டு தூக்குறேன், தூக்குனாரா அந்த தைரியம் இருக்கா? அந்த
இல்ல இப்ப அதான் மறுபடியும் அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக பண்றாரான்னு வருதுல.
பர்சனல் நீங்க
இப்போ ஓபிஎஸ்ஐயோ சசிகலாவையோ ஏன் சேர்க்கவே கூடாதுன்னு அவ்வளவு பிடிவாதமா ஏன் இருக்கிறாரு?
இப்போ நான் அது அதுதானே சார் சொல்றேன். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த போலி புகார்னு சொல்றேன் இல்லைங்களா, போலி புகாரின் பேர்ல வெளியில போனா இந்த போலி புகார் கொடுத்ததுக்கும் இன்னைக்கு உள்ள அமமுக அமமுக தரப்பு தான் காரணம்ன்றாங்க. ஸோ நீங்க சொன்ன மாதிரி பர்சனல் வெஞ்சன்ஸாவே இருந்தாலும் பர்சனல் வெஞ்சன்ஸை எடுத்துட்டு நான் வந்து இப்போ இந்த கட்சியை அதிமுகன்னு எம்ஜிஆர் உருவாக்குன கட்சியை, அம்மா வழிநடத்தின கட்சியை என்னுடைய பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக நான் இதை அழிப்பன்றது இல்லாம என்னுடைய கட்சி இன்னைக்கு நான் தான் தலைவர், என்னுடைய முடிவுகள்னு நீங்க அதை பார்க்கணுன்ற
ம். ஓகே ஓகே புரியுது. ஓகே புரியுது. ஒரு லீடரா ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு அவரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நீங்க அதை முன்வைக்கிறீங்க. பட் அதனோட ஆஃப்டர் எஃபெக்டா கட்சிக்கு வந்து அது பாதிக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
இல்ல.
இல்ல நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடைசியா பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அப்போ வந்து ஓபிஎஸ் தனியா போயிட்டார். அவர் ஓபிஎஸ் அணின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு தொகுதியில போட்டியும் போட்டாரு. அப்போ அவருடைய அவங்கெல்லாம் வந்து என்டிஏல இருந்தாங்க, அவருடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அந்த கூட்டணியில இருந்தாங்க. இவங்க வெளியே வந்துட்டாங்க. அப்போ சவுத் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தேனி பக்கமா இருக்கட்டும், ராமநாதபுரம் இந்த பக்கத்துலாம் வந்து நிறைய இடங்கள்ல ஏடிஎம்கேயோட ஓட்ஸ் அப்படியே வந்து ஓபிஎஸ் அணிக்கு போயிருந்துச்சு. குறிப்பா நீங்க கன்னியாகுமரியில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு போச்சு. இப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய கட்சி அடுத்த ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பலரும் எதிர்பார்க்கக்கூடிய கட்சியா இருக்குது. ஆட்சிக்கு வரலன்னா அவங்க தான் செகண்ட் பிளேஸ் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கட்சி அதிமுக தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய இடத்துல இருக்குங்கிறத சொல்லி தெரிய தேவையில்லை. இப்போ அந்த கட்சியே மூணாவது இடத்துக்கு போறதுக்கு ஓபிஎஸ் ஒரு காரணமா இருப்பாருங்கிற மாதிரி வருது. ஸோ அப்பேற்பட்ட ஓபிஎஸ் மறுபடியும் ஏன் சேர்க்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன் சார், இப்போ திமுகவுமே மூணா மூணாயிரத்துல இருந்திருக்கு.
அதான் கொஞ்சம் ஒரு காம்ப்ரமைஸா போனா கட்சி தானே நல்லா இருக்க போகுது.
இப்போ அண்ணா திமுக இருக்கும்போது, தேமுதிக எதிர்கட்சியில் இருக்கும்போது திமுக மூணாயிரத்துக்கு போச்சு. மூணாயிரத்துல போறது தப்பு இல்லை சார். விஷயம் என்ன சார், இப்போ இவரு ஹஸ் டேக்கன் டெசிஷன், இதுக்கு இவருக்கு என்ன கிடைக்க போகுதுன்றது மக்கள் உணர்த்துவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, ரைட்டுங்களா?
ம்.
அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். நான் ஒருவேளை நல்லதா இருந்ததுன்னா நீங்க எப்படி பார்ப்பீங்க?
அப்போ எடப்பாடியார் எந்த அவசரத்துல இருப்பார் நீங்க யோசிங்க சார். செங்கோட்டையனு அனுப்பிட்டு ஓபிஎஸ்சி அனுப்பிட்டு அமமுக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு அதை தான் அவர் பார்க்குறாரு. அவர் seeing the positive aspect of it. நான் இன்னைக்கு என்னுடைய கட்சியை நான் வழிநடத்துறேன். பல பேர் இன்னைக்கு நீங்க என்கிட்ட சொல்றீங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஓபிஎஸ் இப்படி வா வார்த்தை விடுறாரு சார். ஓபிஎஸ் பேசும்போது இந்த வார்த்தை விடுறாரு என்னன்னா, எனக்கு பதவியே வேணா, என் கட்சி தான் ஜெயிக்கணும், அதனால என்னை சேர்த்துக்க சொல்லுங்க அப்படின்றாரு.
ம்.
அப்படி இறங்கி வர்ற மனுஷனை இவர் ஏன் சேர்த்துக்க மாட்டாருன்னா அவருடைய பாஸ்ட் தப்பா இருந்திருக்கு. ஓபிஎஸ் உடைய பாஸ்ட் தப்பா இருந்திருக்கு சார்.
என்ன பண்ணிட்டாரு அப்படி பாஸ்ட்ல?
பல நேரங்களில் பல நேரங்களில் ரெட்டை நாக்கு போட்டு பேசியிருக்காரு. அதாவது சின்னம்மா கிட்ட அவர் பண்ணது என்ன, சத்தியம் பண்ணது என்ன, தவம் போய் பண்ணது என்ன, அந்த அம்மா போய் சின்னம்மா பண்ணது எல்லாமே இருந்து இருந்திருக்குல்ல. அவருடைய நீங்க ஒரு கட்டத்துல சின்னம்மா அவர்கள் வந்து அம்மாவா பொட்டு வச்சுட்டு அதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நிற்கும் பொழுது தமிழக மக்கள் வெறுத்தாங்க. வெறுத்தமா இல்லையா?
ம்.
அதே ஏத்துக்கிறோம்ல. இப்போ தமிழக மக்கள் வெறுக்கும் பொழுது அந்த ஒரு ஒரு பெண்மணியை வந்து நீ கட்சி கட்சியில வச்சு நடத்தணுன்ற தேவையே எடப்பாடியாருக்கு இல்லை. மக்கள் வந்து அதாவது சின்னம்மாவையுமோ நீங்க வேற அமமுகவினுடைய தலைவராக ஆகிய இவருமே வந்து வெளியில அதிமுக விட்டு வெளியில அனுப்புனதை மக்கள் யாருமே வந்து வெறுக்கல, ரைட்டுங்களா?
ம்.
ஓபிஎஸும் வந்து என்னைக்கு அனுப்பணுமோ அன்னைக்கு தான் அனுப்பப்பட்டார். மக்கள் வெறுக்கும் போதுதான் அனுப்புனாங்க. இன்னைக்கு அவங்க திருப்பி வந்து சேர்றன்றாங்க, அது வேற, ரைட்டுங்களா? அது அரசியலுக்காக அவங்களுக்கு தெரியும். அவங்க இவங்க பலத்தோட இருக்காங்களோ இல்லையா, அவங்க பலம் இல்லாமல் இருக்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், நமக்கும் தெரியும்.
ம். ம்.
ஓபிஎஸ் பலம் இல்லாம தான் இருக்காரு, அதிமுக பலம் இல்லாம இருக்கா பலத்தோட இருக்கான்றது இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குள்ளதான் இருக்கு. ஒருவேளை இந்த டிசிஷன் எல்லாத்தையும் எடுக்கிறாருல, எடுத்து முடிச்சுட்டு அதே மாதிரி ரெண்டாவது இடத்துல சார் நம்மளுடைய அனுமானம் இப்ப என்ன, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருந்தா திமுகவே மறுபடியும் வந்துடும் அப்படின்றத நம்மளோட அனுமானம்.
ம்.
அந்த அனுமானம் உண்மையாகவே ஆகும் பட்சத்தில் அப்பவும் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தாலே இவருக்கு பெரிய வெற்றி தானே சார்.
நன்றி சார்.
சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.